வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மோசமடையும் நிலைமை, நாட்டில் அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை. யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இளைஞர்கள். இன்று நிகழும் சூரிய கிரகணத்தை இலங்கையில் பார்க்க முடியுமா? கொடிகாமத்தில் மரக்குற்றிகளை கடத்த முற்பட்டவர் கைது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் செயலிழந்த கணினி அமைப்புகள். சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட 78 மீனவர்கள் கைது.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள மருந்து தட்டுப்பாட்டுக்கு நிதி பிரச்சினை காரணமல்ல என சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொள்முதலில் ஏற்பட்ட சிக்கல்கள் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறை பகுதியில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அமைச்சர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், சில மருந்துகள் தனியார் சந்தையில் கிடைக்காது, திறந்த வெளியில் கிடைக்காது, சந்தையிலும் கிடைக்காது, மருந்தகங்களில் கிடைக்காது. இதுபோன்ற பல சிக்கல்கள் உள்ளன. மருந்து பதிவின் போது வரம்பற்ற விலைகளை சமர்ப்பிப்பதன் மூலம் பதிவை நாங்கள் அனுமதிப்பதில்லை. தெற்காசிய நாடுகளில் தற்போதைய சந்தை நிலைமையை கருத்தில் கொண்டு ஒரு குறிப்பிட்ட விலை வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதை விரும்பாதவர்கள் மருந்துகளை விநியோகிக்க மாட்டார்கள். டெண்டர் செய்யும் பொறுப்பை அரச மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்திடம் வழங்கியுள்ளோம். சுமார் 80% முதல் 85% வரை பணிகள் அதில் நிறைவு பெற்றுள்ளன. நாம் ஏற்கனவே கொள்வனவு செய்த மருந்துகள் எதிர்வரும் நவம்பர் மாதத்திற்கு பின்னர் வரவுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மத்திய, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலயத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் 180 போதை மாத்திரைகளுடன் 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் 18, 22 மற்றும் 24 வயதுடையவர்கள் என காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் காவல் நிலைய போதைப்பொருள் தடுப்பு காவல்துறையினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. விசாரணைகளின் பின்னர் குறித்த சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இன்று சூரிய கிரகணம் நிகழவுள்ளது. பூமி, சந்திரன், சூரியன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது இந்த அரிய நிகழ்வு நடக்கிறது. இது பிரபஞ்சத்தின் துல்லியத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த கிரகணம் ஒரு பகுதி சூரிய கிரகணமாக இருக்கும். அதாவது சந்திரன் சூரியனின் ஒரு பகுதியை மட்டும் மறைக்கும். ஆனால் இலங்கையில் இந்த கிரகணம் தெரியாது. இன்று நிகழும் இந்த கிரகணம் ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் தெரியாது. இந்த நிகழ்வானது இலங்கை நேரப்படி இரவு 11 மணிக்கு தொடங்கி மறுநாள் அதிகாலை 1:11 மணிக்கு உச்சத்தை அடைந்து அதிகாலை 3:23 மணிக்கு முடிவடையும். ஆனால் இலங்கையில் அதே நேரத்தில் சூரியன் அடிவானத்தில் கீழே இருக்கும். எனவே இந்த கிரகணத்தை இலங்கையில் பார்க்க முடியாது. அதே நேரத்தில் கிழக்கு ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அண்டார்டிகா மற்றும் பசிபிக் தீவுகளில் வசிப்பவர்கள் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். கொடிகாமம் பகுதியில் அனுமதி பத்திரம் இல்லாமல் ஒரு சிறிய ரக லொரியொன்றில் மரக்குற்றிகளை ஏற்றிச் சென்ற ஒருவரை சாவகச்சேரி போலீசார் கைது செய்துள்ளனர். கைதடி பகுதியில் வீதி சோதனை நடத்திய போலீசார் அந்த லொரியை நிறுத்தி சோதனை மேற்கொண்ட போது மரக்குற்றிகளை கொண்டு செல்ல அனுமதி பத்திரம் இல்லாமையை கண்டறிந்தனர். பரிசோதனையில் பல லட்சம் மதிப்புள்ள மரக்குற்றிகள் சட்டவிரோதமாக கடத்த முயற்சிக்கப்பட்டது என தெரிய வந்துள்ளது. சாவகச்சேரி போலீசார் சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு துறைகளின் கணினி அமைப்பு நேற்று 20ஆம் தேதி பிற்பகல் 1:45 மணியிலிருந்து மாலை 4:15 மணி வரை சுமார் 2.5 மணி நேரம் செயலிழந்துள்ளது. இதனால் குடியேற்ற நடவடிக்கைகள் பெரும் சிக்கலுக்குள்ளாகியுள்ளன. குறித்த சைபர் தாக்குதல் பல ஐரோப்பிய மற்றும் பிற நாடுகளில் குடியேற்ற கணினி அமைப்புகளை குறிவைத்து நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குடிவரவு மற்றும் குடிவரவுத்துறை வட்டாரங்கள் கடந்த 8 ஆண்டுகளாக BIA அமைப்பு ஒரு தனியார் நிறுவனத்தால் நிறுவப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தன. இந்த கணினி அமைப்பு அடிக்கடி பழுதடைந்து வருவதாகவும் பெரும்பாலும் மாதத்திற்கு பல முறை செயலிழக்கும் என்றும் பல நாட்களில் பிற்பகல் வேளையில் கணிசமாக குறைவதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இலங்கை சுற்றுலா பயணிகளின் வருகை தற்போது அதிகரித்துள்ள நிலையில் அரசாங்கத்தால் பராமரிக்கப்படும் கணினி அமைப்பின் அவசர தேவையை அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோத மீன்பிடி முறைகளை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்ட 78 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். கடந்த 2 வாரங்களுக்குள் கடற்படையினர் உள்நாட்டு கடற்பகுதிகளில் நடத்திய சோதனையின் போது அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த மீனவர்களுடன் 35 டிங்கி படகுகளும் பல நாள் மீன்பிடி படகும் பறிமுதல் செய்யப்பட்டது. சட்டவிரோத மீன்பிடி உபகரணங்கள், தடை செய்யப்பட்ட மீன்பிடி வலைகள் மற்றும் வெடிபொருட்களை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் திருகோணமலை அருகே உள்ள கடலோர பகுதிகளிலும் காரைதீவு முதல் நிந்தவூர் வரையுள்ள கடல் பகுதிகளிலும் நடைபெற்ற விசேட தேடுதல் நடவடிக்கைகளின் போது கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கடற்தொழில் திணைக்களத்துக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.